Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, யோபு சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். யார் இந்த யோபு? இந்த யோபு மனிதர்களால அவ்வளவு நெருக்கப்பட்டார் பாருங்களேன். யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், என் வீட்டு ஜனங்களும் என் வேலைக்காரிகளும் என்னை அந்நியனாக எண்ணுகிறார்கள், அவர்கள் பார்வைக்கு நான் பரதேசியானேன். பிரியமானவர்களை, என் வீட்டு ஜனங்கள், யோபு யோபுவை குறித்து அவர்கள் அந்நியனாக நினைத்தார்களாம். அவங்களுடைய பார்வைக்கு பரதேசியானேன் என்று சொல்லி யோபு இங்கே குறிப்பிட்டு சொல்லுகிறார். பிரியமானவரே பிரியமானவர்களே, அவங்க அவ அப்படிப்பட்ட வேதனையில் இருந்த யோபு தான் சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று. இன்றைக்கும் நாம் அநேகரால மறக்கப்பட்டு போயிருக்கலாம். நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, நம் தேவன் உயிரோடு இருக்கிறார் பாருங்களேன். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னார் பாருங்களேன். இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லி தேவன் நமக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார், வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆகையினால நம் கூட நம் வாழ்க்கையில இந்த பூமியில யார் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, தேவனாகிய கர்த்தர் நம்ம கூட உண்டு பாருங்களேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் தேவன் சொல்லியிருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி தேவன் சொல்லியிருக்கிறார். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லி வேதத்தில் அநேக இடங்களிலே தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆகையினால நம் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் உயிரோடு இருப்பதுனால நீங்க என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். எதை குறித்தோ நம்ம அப்படியே ஸ்தம்பித்து நிக்க வேண்டாம். நம்மளை வழி நடத்துகிற தேவன் நமக்கு உண்டு. வியாதியில மற்றவர்களால நமக்கு உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில நம்ம இன்னைக்கு இருந்துட்டு இருக்கலாம். கடன் பிரச்சனை பிரச்சனைகள்ல, திருமண தடைகள்ல, குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால இந்த இப்படிப்பட்ட ஒவ்வொரு காரியத்தையும் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு என்று சொல்லி தேவன் நம்மை பயன்படுத்துவதற்கு ஏதுவாக இந்த காரியங்கள் மாறணும், நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் சாட்சியாக மாறணும் என்று சொல்லி நாம் தேவனிடத்துல கேட்க போகிறோம். நம் தேவன் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இப்படியாக ஒரு பாடல் கூட உண்டு அல்லவா? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறீர்களே, எனக்கு என்ன குறை உண்டு சொல் மனமே. அவர் நம் உயிரோடு இருக்கும் பொழுது நமக்கு என்ன குறை உண்டு? பிரியமானவர்களே, நம் குறைவுகளை எல்லாவற்றையும் நிறைவாக்குகிற கர்த்தர், நம் தோல்விகளை எல்லாவற்றையும் ஜெயமாக்குகிற கர்த்தர். நாம் அவருடைய அவர் மேல் நாம் நம்ம வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை மாத்திரம் நாம் கடைசி வரைக்கும் இழந்து விடாமல் அந்த விசுவாசத்தை மாத்திரம் நம்ம உறுதியாக காத்துக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஆகையினால கவலைப்படாதீங்க, நம் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அன்றைக்கும் யோபுவை போல துக்கத்தை சந்தித்த மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்க முடியாது. ஆனாலும் அவர் நம்பிக்கையாக சொல்லுகிறார் பாருங்களேன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று. இன்றைக்கும் நாம் படுகிற பாடுகள் எல்லாம் யோபுவின் கஷ்டத்தோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதற்கு நிகரான காரியம் அல்ல. ஆனாலும் நாம் என்ன செய்றோம்? அநேக நேரங்கள்ல தேவன் உயிரோடு இருக்கிறார், இன்றும் ஜீவிக்கிறார் என்பதை நாம் என்ன செய்வதில்லை, நினைத்து பார்ப்பதில்லை, விசுவாச அறிக்கை செய்வதில்லை. ஆகையினால் இன்றைக்கு ஒரு காரியத்தை நாம் செய்யப்படுகிறோம். நமக்கு எல்லா பிரச்சனைகளும் இருக்கலாம், எதிர்மறையான சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனாலும் அதன் நடுவில யோபு கூறினது போல என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் இன்னும் ஜீவிக்கிறார். ஆகையினால எனக்கு ஒரு குறைவும் வராது, எனக்கு எந்த குறைவும் வருவதற்கு என் தேவன் விடமாட்டார். அவர் கடைசி பரியந்தம் வரைக்கும், இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும், சகல நாட்களிலும் ஒவ்வொரு நாட்களிலும் நம் கூட அவர் இருக்கிறார். அவர் நம்ம கூட இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் பாளையத்தை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். நம் இருதயத்தை அவருக்கு ஒப்படைக்க வேண்டும். அவருக்கு மாத்திரம்தான் இருதயத்துல இடம் கொடுக்கணும். பிரியமானவர்களே, உலகத்துக்கும் உலகத்தின் காரியத்திற்கும் நம்ம இடம் கொடுத்தோம் என்று சொன்னால் தேவனால் நம்ம கூட இருக்க முடியாது. நாம் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? அவர் நம்மோடு இருக்கிறாரா என்பதை மாத்திரம் நம்ம அறிந்து கொள்ள வேண்டியதுதான். அவருக்கு ஏற்ற விதமாக பரிசுத்தமான ஜீவியம் நம்ம வாழ வேண்டியது மாத்திரம்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் பாருங்களேன். மற்ற காரியங்களை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. நம்மளுடைய காரியங்கள், பிரச்சனைகள், தோல்விகள் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. நம்மளுடைய தீமைகள் எல்லாவற்றையும் நன்மையாக முடிய பண்ண போகிறார். என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். உலகத்தின் முடிவு பரியந்தமும் சதா காலங்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சொல்லி அப்பா நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீரே. தகப்பனே, எங்களுடைய எல்லா தோல்விகளையும் ஜெயமாக மாற்றுங்கப்பா. நாங்கள் இன்று கண்ட எகிப்தின் எங்கள் வாழ்க்கையில் இனிமேல் காணவே கூடாது. இந்த பிரச்சனைகளை, இந்த நோய்களை, இந்த தடைகளை இயேசுவின் நாமத்தினால உடைக்கிறோம் அப்பா. இனிமேல் நாங்க இப்படிப்பட்ட காரியங்களை அப்பா நாங்கள் காணக்கூடாது ராஜா. எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் முடிவிலும் என் தேவன் மகிமைப்படுவீராக. அந்த காரியங்கள் எல்லாத்தையுமே ஜெயமாக மாற்றி நீர் மகிமைப்படுவீராக. எங்களுடைய வியாதிகளை மாற்றி எங்களை சாட்சியாக நிறுத்துங்கப்பா. எங்களுடைய எல்லா விதமான தடைகளையும் மாற்றி நீர் எங்களை மகிமைப்படுவீராக. நாங்கள் சாட்சிகளாக உமக்காக ஒளி வீசுகிறவர்களாக மாற உதவி செய்யுங்கப்பா. நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை நாங்கள் மறக்காமல் இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா.
எங்கள் விசுவாசத்தில் நாங்கள் கடைசி பரியந்தம் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நிலவரமான ஆவியை எங்களுக்கு தாங்கப்பா. பரிசுத்த ஜீவியம் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நம் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆகையினால நீங்க கவலைப்பட வேண்டாம். நம்மளுடைய எல்லா காரியத்திலும் நம்ம கூட இருந்துட்டு இருக்காரு. இந்த காரியம் எல்லாவற்றையும் தேவன் மகிமையாக முடிய பண்ணுவார். இந்த மோட்டிவேஷன் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க அப்படி ஷேர் பண்றது மூலமா நீங்களும் என் கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்றீங்க என்பதை மறக்க வேண்டாம். Thank you, God bless you. இன்னும் ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். Thank you, God bless you.